முதல் கேள்வி இந்திய அரசியலமைப்பு தொடர்பானது. உலகிலேயே எழுதப்பட்ட மிக நீண்ட அரசியலமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு தான். இந்திய அரசியலமைப்பை எழுதுறதுக்கு வரைவு குழு ஏற்படுத்தப்பட்டது. இதுதான் இங்கே கொடுக்கப்பட்ட கேள்வி. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? Answer doctor Bhimrao Ambedkar. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், அரசியலமைப்பின் சிற்பி எல்லாமே அம்பேத்கரை குறிக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ இந்த அரசியலமைப்பை ஏற்படுத்தப்பட்ட வரைவுக்குழு எத்தனை நபர்களை கொண்டது அப்படின்னா 7 நபர்களை கொண்டது. இந்த வரைவுக்குழு இந்திய அரசியலமைப்பை எழுத எடுத்துக்கொண்ட காலம் என்ன? அப்போ ஒரு கேள்விக்குள்ளே பல கேள்விகளை வைப்பாங்க. அப்போ வரைவுக்குழு ஏற்படுத்தப்பட்டதோட முதன்மையான நோக்கமே இந்திய அரசியலமைப்பை வேகமாக எழுதி முடிக்கணும் அப்படின்றதான். அப்போ இந்திய அரசியலமைப்பு எப்போ எழுதப்பட்டு முடிக்கப்பட்டது? 2 வருடங்கள், 11 மாதங்கள், 17 நாட்கள், அல்லது ஒரு சில புத்தகத்தில் 18 மாதம் 18 நாட்கள்னு இருக்கும். 17 நாட்கள் இருக்கும், அப்படி இல்லைன்னா 18 நாட்கள் அப்படின்னு இருக்கும். ஆனால் 2 வருடம் 11 மாதம் 17 அல்லது 18 நாட்கள், ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ இப்படி எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பு எப்போ அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? அப்போ அடுத்த கேள்வி என்னென்னா, அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் எப்போ நடைபெற்றது? டிசம்பர் 9, 1946. அப்போ இந்திய அரசியல் அமைப்பு எழுதுறதுக்கான நிர்ணய சபை முதல் கூட்டம் எப்போ நடைபெற்றது அப்படின்னா டிசம்பர் 9, 1946. யார் தலைமை? SP Sinha. இவர் தற்காலிக தலைவர். அப்போ அரசியல் நிர்ணய சபையோட நிரந்தர தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அதுதான் இங்கே பி ஆப்ஷனில் வச்சுருக்காங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து மூணாவது ஆப்ஷன் இருக்காங்க பாருங்கள், டாக்டர் ஜவஹர்லால் நேரு, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர், அல்லது இந்திய அரசமைப்பு எழுத இவரும் ஒரு காரணம். நேரு அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியும் கூட. இவர் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு நூலில் இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு என்ற பதத்தை பயன்படுத்தியிருப்பார். அதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்ஷனில் நான் அத்தனை கேள்விகளை கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கேள்விக்கும் 1000 பதில்கள் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவால் ஏற்படுத்தப்பட்டு எப்போ அரசு நிர்ணய சபைகிட்ட கொடுக்கப்பட்டது அப்படின்னா நவம்பர் 26, 1949. அப்போ இந்திய அரசியலமைப்பு எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஒரு ஒன்லைன் கேள்வி வந்துச்சு அப்படின்னா நவம்பர் 26, 1949. அப்போ தேசிய சட்ட தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நவம்பர் 26 தான். அப்போ இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ இந்திய குடியரசாகி எப்போ அது நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா ஜனவரி 26. அதனால தான் குடியரசு தினம். அப்போ இந்திய அரசியலமைப்பு எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஜனவரி 26, 1950. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ இந்திய அரசியலமைப்பு எத்தனை நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா 64 நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. எடுத்துக்காட்டு, இப்போ அடிப்படை உரிமை அப்படின்னா அமெரிக்கா, அடிப்படை கடமை அப்படின்னா ரஷ்யா, நெறியுறுத்தும் கோட்பாடு அப்படின்னா அயர்லாந்து, இப்படி பட்டியல் லிஸ்ட் அப்படின்றது ஆஸ்திரேலியா. இப்படி ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் ஒவ்வொரு சிறப்பம்சத்தை எடுத்து தான் எழுதி முடிச்சிருக்காங்க. 60 நாடுகள், 64 லட்சம் செலவு, 2 வருடம் 11 மாதம் 18 நாட்கள் அல்லது 17 நாட்கள். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா முகப்புரை ஒரே ஒரு முறை தான் திருத்தியிருக்காங்க. 1976ஆம் ஆண்டு 42ஆம் சட்ட திருத்தத்தின் மூலமாக. இது ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ இந்திய அரசியலமைப்பை எத்தனை முறை திருத்தி எழுதியிருக்காங்க அப்படின்னா 10th political science புத்தகத்தில் இருக்கும். 2473 திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. அப்போ இந்திய அரசியலமைப்பு எத்தனை முறை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா 2473 திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் முகப்புரை ஒரே ஒரு முறை தான் திருத்தப்பட்டிருக்கு. வருடம் 1976, 42ஆம் சட்ட திருத்தம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். படிக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.